Hi friends, welcome to Sri creation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா french knot எப்படி போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன், தென் நீடில் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் நீடிலாக எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்ம சிக்ஸ் ஸ்டாண்ட்ஸாக எடுக்கும் போது அந்த நீடிலில் வந்து செட் ஆகும். இப்போ வந்து விரலில் பார்த்திங்கன்னா நம்ம மடித்து காமிக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி வந்து ஆறு நூல் வந்து எடுக்கணும். இந்த பக்கம் ஆறு, அந்த பக்கம் ஆறு நூல் இருக்க மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஈக்குவலாக வச்சு அதை கட் பண்ணி கோர்த்துக்கணும். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற கிளாஸஸ்லாம் உடனே உடனே உங்களால் பார்க்க முடியும். இப்போ நீடில் த்ரெட் வந்து கோர்த்தாச்சு. ரெண்டையுமே ஈக்குவலாக வச்சு எட்ஜில் வந்து நாட் போட்டுக்கோங்க. இந்த பக்கம் ஆறு நூல், இந்த பக்கம் ஆறு நூல் இருக்கணும். கீழே பார்த்திங்கன்னா ஈக்குவலாக த்ரெட்டை வந்து ரெண்டையும் ஈக்குவலாக வச்சுட்டு நாட் போட்டுருங்க. நம்ம நார்மலாக பூ கட்டுறதுக்கு எப்படி நம்ம நூல் கோப்போமோ அதே மாதிரி தான் இதில் வந்து ஆறு ஆறு நூல் எடுத்து பண்ண போகிறோம். பாருங்கள், எட்ஜில் வந்து இந்த மாதிரி நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா french knot போடும்போது இது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், இந்த நூலும் சேர்ந்து மேலே வந்துடும். இப்போ நூல் ஊசி நூல் எப்படி கோக்கிறது அப்படின்னு தெரிஞ்சிச்சிங்களா? அடுத்து வந்து நான் ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணி அதில் எப்படி french knot போடுறது அப்படின்னு காமிக்கிறேன். ரொம்ப பொறுமையாகவே சொல்லி கொடுக்குறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கேளுங்க. நீங்கள் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த த்ரெட்டு பாருங்கள், கீழேருந்து நான் மேலே எடுக்கிறேன். சைடில், அதாவது இந்த ட்ரா பண்ணியிருக்கிறதுக்கு பக்கத்துலேயே வச்சு குத்துறேன். ரெண்டு சுற்று சுற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு கீழேருந்து மேலே இழுத்த நூலை நல்லா கட்டை விரல டைட் பிடிச்சிட்டு இந்த ஊசி வந்து ஒன் டூ ஒரு ட்விஸ்ட் பண்ணி கீழே அந்த த்ரெட்டுக்கு பக்கத்துலேயே கீழே குத்தி எடுத்துருங்க. ஆனால் இந்த சைடில் இருக்கிற விரலில் இருக்கிற நூலை வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிட்டு எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா வரும். இப்போ கீழேருந்து மேலே எடுக்கிறோம். அந்த அந்த கையில் இருக்க நூலை இழுத்து பிடிச்சிட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி கீழே குத்துறோம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீட்டான french knot கிடச்சிரும். நீங்கள் அந்த கையில் இருக்க நூலை லூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்கு விழுந்துக்கும். பாருங்கள், நான் கீழே விடும் போது அந்த கையில் இருக்க நூலை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு தான் விடுறேன். மேலே எடுக்கிறோம். ஒன் டூ கீழே அப்படியே குத்தி அந்த சைடில் இருக்கிற நூலை வந்து நான் இழுத்து பிடிச்சிட்டு தான் கீழே வந்து இதை இறக்குறேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்பவே பொறுமையாக தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோ கால் பண்ணி கூட நான் சொல்லித்தரேன்.
ஒன் டூ சுற்றி கீழே குத்தி எடுத்துடணும். நான் இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த சர்க்கிள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு ஃப்ளவர் வந்து பண்ணணும். ஃப்ளவர் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரில் டிசைன் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். நீங்கள் என்னோடய ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். இந்த ஃப்ரெஞ்ச் not போடுறதுல ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. நீங்கள் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஆரி ஒர்க் கிளாஸ் மட்டும் எடுக்கலை, fabric painting class, brooches class, mehndi class இந்த மாதிரி நிறைய கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். எல்லா கிளாஸ்க்குமே இப்போ வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஃப்ரெஞ்ச் not வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் ஃபுல்லாகவே. இப்போ இது எப்படி நாட் போடணும்னு நான் சொல்கிறேன். கீழே தான் நாட் போடணும், அடியில். நான் இப்போ மேலே உங்களுக்கு காமிக்கிறேன். இதை திருப்பி என்னால் காமிக்க முடியாதனால. அவ்வளோதான். நம்ம நார்மலாக வந்து நாட் போடுற மாதிரி தான் ரெண்டு நூலையும் தனியாக பிரித்து ரெண்டு நாட் போட்டு முடிச்சிடுங்க. இப்போ இதை கீழே இழுத்துக்கலாம். கீழே இழுத்து தான் நம்ம நாட் போடணும்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மேலே காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ கீழே வந்து நாட் போட்டு போட்டு முடித்தாச்சு. அடுத்து நான் இந்த ஃப்ளார் எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். சும்மா பென்லேயே ரஃப்பாக போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ளவர் ட்ரா பண்ணிக்கோங்க, எல்லாமே ஈக்குவலாக இருக்க மாதிரி. நம்ம வந்து இந்த ஃப்ளவரோட பெட்டல் ட்ரா பண்ணியிருக்கேன் இல்லையா, சைடில் தான் ஃபஸ்ட்டு not போடணும். எடுத்ததும் உள்ளே போடக்கூடாது. ரவுண்ட் ஷேப்புக்கு வேணால் நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். பெட்டல் வளைஞ்சிருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் சைடில் தான் ஃபஸ்ட்டு அந்த அவுட்லைன் மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு கலர் ஃப்ரெஞ்ச் not கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும். ஓகேவா? இதுக்கு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் இமேஜ் போட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you.